இப்போ பார்த்துட்ருக்க amaryllis லில்லியை எப்படி ஈஸியாக அடிக்கடி பூக்க வைக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த amaryllis லில்லி வந்து நாட்டு வெரைட்டி. எப்படி நீங்கள் பீச் கலர், அப்புறமா அந்த பிங்க்ல ரெட், இதெல்லாம் வந்து நாட்டு வெரைட்டி சொல்கிறோமோ அதே போல் தான், ஹைப்ரிட் கிடையாது. அதில் நீங்கள் அடிக்கடி பூக்க வைக்கலாம். அதுக்கான டிப்ஸ் நான் அதில் சொல்கிறேன். ப்ளஸ் இந்த amaryllis வந்து நிறைய சேலுக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வித் பட்ஸோட ப்ளூம்ஸோட தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து amaryllis வந்து பூத்த உடனே நீங்கள் வந்து இந்த லீவ்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் சும்மா ஸ்டோர் பண்ணால் போதும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க நார்மல் பீச் வெரைட்டி தாங்க. இது வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது நான் முதல்ல எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பட் இன்னும் நடவே இல்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் ஆகுது வச்சதோட சரிங்க. இன்றைக்கி பார்த்தா அவ்வளோ பட்ஸ் வந்துருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்குறேன். ஜஸ்ட்டு தண்ணி கூட விடுறதுல மொட்டை மாடியில் தான் இருந்துச்சு. ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு இதில் வந்து லீவ்ஸ் கூட வராமல் புதுசு புதுசாக பட்ஸும் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ப்ளூம் கூட ஆயிடுச்சு. இனி நீங்கள் நட்டு வச்சாலே போதுங்க, சூப்பராக உங்களுக்கு ரொம்ப பெருசாகவே வளர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து ப்ளூம் ஆனோன்னா இழுத்தெடுத்து வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்டோரேஜ் எல்லாமே இந்த லீவ்ஸுக்கு போகாமல் உங்களுக்கு பட்ஸுக்கு புது ப்ளூமாக உங்களுக்கு வரும். இந்த amaryllis லில்லியுமே நான் இதே போல் தான் வச்சுருந்தேன். அதனால தான் எனக்கு அடிக்கடி நிறைய மொத்தமாக பூக்குது. இதே போல் ஹைப்ரிட் வெரைட்டிஸ் நிறைய இருக்குதுங்க. அதையும் நான் இதே மெத்தடில் ப்ளூம் பண்ண வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி.